Kumar sir, நீங்கள் நான் லைட்டாக சொல்லிட்டேன், நீங்கள் பேசுங்க. இது என்ன பிரச்சனை என்ன?
அதாவது பிரகாஷ் சிங் ஐபிஎஸ் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு மத்திய அரசுக்கிட்ட ஒரு வழக்கு, மத்திய அரசு versus Union Government of India ஒரு வழக்கு போட்டிருந்தார்.
ஆமாம் ஆமாம்
அந்த வழக்கில் சில தீர்ப்புகளில் சில வ வழிமுறைகளை வகுத்து சொல்லியிருந்தாங்க. ஒரு ஏழு வழிமுறைகள் அதில் முக்கியமான வழிமுறைகள்.
ஆமாம்
அதில் மெயினாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலமும் காவல்துறையின் கொள்கைகள், குறிக்கோள்கள் மற்றும் செயல்பாட்டை கண்காணிக்க ஒரு மாநில பாதுகாப்பு குழு அமைக்க வேண்டும்.
சரி,
அது அது ஒன்று. ரெண்டாவது DGP நியமனம். மாநில அரசு யூபிஎஸ்சி பரிந்துரைத்த மூன்று பேர் பட்டியலில் ஒருவரை D G P head quarter police force ஆக நியமிக்க வேண்டும். அடுத்தது DGP குறைந்தது ரெண்டு ஆண்டுகள் பதவியில் தொடர வேண்டும். இது முக்கியமான கண்டிஷன், ரொம்ப முக்கியமான கண்டிஷன்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இடையில நீக்க முடியாது.
பொலிட்டிக்கல் டிரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்கு.
கரெக்ட்.
அடுத்தது police எஸ்டாப்ளி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் போர்டு அதிகாரிகள் நியமனம், பதவி உயர்வு, மாற்றங்கள் ஆகியவற்றை பரிந்துரைக்கும் ஒரு குழு அமைக்க வேண்டும். Police கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டி பொதுமக்கள் புகார்கள் பரிசீலிக்க மாநில மாவட்ட அளவில் குழுக்கள் அமைக்க வேண்டும். இப்படி நிறைய இப்படி ஒரு இப்போ இதுதான் இப்போ இது நமக்கு தேவை வந்து அந்த DGP தான்
இப்போ நீங்கள் சொன்னது ரெண்டு இது ரெண்டு வருஷம் இருக்கணுங்கிற ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஊரில்
ஆ ஆட்சி மாற்றம் வந்தாலும் அவர் தொடர்வார், தொடர்வார்.
ஆமாம் நம்ம ஊரில் இப்போ என்ன பண்ணாங்கன்னாக்கா, மத்திய அரசு ஒரு மூணு பேர் பட்டியலை சிபாரிசு பண்ணி இவங்க தான் செலெக்ஷன் பண்ணி தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து மத்திய அரசுக்கு அனுப்புனாங்க.
மத்திய அரசுக்கு அல்ல, யூபிஎஸ்சி. ஆமாம், யூபிஎஸ்சி.
யூபிஎஸ்சி சாரி யூபிஎஸ்சிக்கு அனுப்புனாங்க. யூபிஎஸ்சி அதில் என்ன பண்ணு அதில் வந்து ஒரு மூணு பேரை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படி. இந்த மூணு பேரில் யார் யாரெல்லாம்னா சீமா அகர்வால் ஒன்று, Seema Agarwal, another one Rajiv Kumar, மூணாவது சந்தீப் ராய் ரத்தோர்.
correct correct. ஆமாம் ஆமாம்
அப்படி அவர் சந்தீப் சந்தீப் ராய் ரத்தோர் வந்து nineteen ninety two batch, Rajiv Kumar வந்து எயிட்டி நைன் பேட்ச், அதே போல் சீமா அகர்வால் வந்து நைன்டி நைன்டி பேட்ச்.
ஆமாம்
இந்த மூணு பேரையும் அனுப்புனாங்க. இந்த மூணு பேரையும் இவங்க போய் போடாமல் மூணு பேருக்கு அதாவது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ரெண்டு வருஷம் இல்லை இல்லை ராஜீவ்குமார் வந்து not eligible, ஏன்னா எண்பத்தி ஒம்போதுலேயே எண்பத்தொம்போது கவர் ஆகாது.
ஆமாம்.
மற்ற ரெண்டு பேரும் ஆகுது. அதில் அதில் வந்து ரெண்டு பேரையும் போடலை.
ஒரு
இவங்க ரெண்டு பேரும் யாரையும் ஒருத்தர் போட்டிருக்கணும். குறிப்பாக ரத்தோ அந்த இவர் சந்தீப் ராய் ரத்தோருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை இவங்க போடலை.
ரத்தோர்
ஏன் போடலைன்னு இப்போ அஞ்சு பேரை நீங்கள் சிபாரிசு பண்ணுங்கள், இன்னொரு அஞ்சு பேரை நீங்கள் சிபாரிசு நாங்கள் அஞ்சு பேர் அஞ்சு பேர் அனுப்புங்க, நாங்கள் அதில் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும்னு இவங்க போட்டு வச்சுருக்காங்க. அவங்க அவங்க போடாமல் வச்சுருக்காங்க.
இல்லை, என்னன்னா நீங்கள் சொன்னது எட்டு பேரை அனுப்புனதில் ஒம்பது பேரில் அதில் ஒருத்தர் வந்து இவர் வெங்கட்ராமனும் அவர் அவர் அதில் வர முடியாது.
கேட்டால் ஒம்பது பேர் வர முடியாது.
இன்னொருத்தர் வந்து வள்ளி ஏதோ ஒரு பெரு பெருமாள், ஏதோ வன்னிய பெருமாள், அவர் வந்து அவர் மேலே துறை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது.
வன்னிய பெருமாள்
இதுதானே ரூலு. அவங்க அனுப்புறதுல பெஸ்ட் எயிட்டோ டென்னுலேயோ ஒரு மூணு அனுப்புவாங்க, அதான் அனுப்பியாச்சு.
ஒருத்தரை தேர்ந்தோம். ஆமாம்
அதில் பெஸ்ட் ஒன்று எடுக்கக்கூடியதுன்னு உங்கள் ரைட்டு.
ஆமாம் ஆமாம் நிச்சயமாக இன்னொரு கண்டிஷன் இருக்குது.
அதுதானே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொல்லப்பட்டது உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்.
இன்னொரு கண்டிஷன் என்ன தெரியுமா? இந்த அடிஷ்னல் போஸ்ட்டை போடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு.
ஆ correct. எது
Additional DGP additional D G P அந்த பொறுப்பெல்லாம் போடவே கூடாது.
போட போடக்கூடாது.
அது பண்ணவே கூடாதுன்னு அது இருக்குது. அந்த ரூல்ஸில் முக்கியமான ரூலாக இருக்குது. ஆனால் அதையும் மீறி இவங்க அவர் வெங்கட்ராமனை போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம், அது எவ்வளோ நாளாக போயிட்டு இருக்கு, இப்போ போயிட்டு இருக்கு.
ஆமாம், போயிட்டுருக்கு. இது வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ நடக்கிற தவறுகள், இப்போ நடக்கிற ம- மொத்த பிரச்சனைக்கும் காரணம் எல்லாரும் அதை பேச வேண்டிய சூழல் வந்திருக்கு. ஏன்னா ஒரு முறைக்கு மாறாக போயிட்டு இருந்தா என்ன வ- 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 வரையறை அப்படிங்கிறத நீதிமன்றம் வரைக்கும் போய் நீதிமன்றம் இதான் ரெண்டாயிரத்தி ஆறில் கொடுத்த அஹ், வ- வ- இது விதிமுறைகள் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இது பின்பற்றப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறது. இப்போதைக்கு இவங்க நாங்கள் tamilnadu அரசு, எங்களுக்கு dgp ரொம்ப முக்கியம், அதனால் நாங்கள் தான் எங்களுக்கு முடிவெடுக்கிற உரிமை, எங்களுக்கு முழு உரிமை இருக்குன்னு இவங்க வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதுலேயும் பிரிவினை தான், இதுலேயும் பிரிவினை. மத்திய அரசு நான் ஏன் மதிக்கணும், ஒன்றிய அரசுன்னு நான் சொன்னால அதை போல் நீங்கள் என்ன சொல்கிறது, யூபிஎஸ்சி என்ன, நாங்கள் எடுக்கிறது தான் முடிவு, நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணுங்கிற மாதிரி தான் அந்த அரசாங்கம் போய் கொண்டு இருக்கிறது. அதனால தான் இந்த பிர- பிரச்சனைகள்லாம் வருகிறது. அதனால் police அஃபீஷியல்ஸே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க dgp க்கு. அந்த அந்த லெவலில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களே இது சரியில்லைன்னு அவங்களே கடிதம் எழுதுறாங்க, அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ஆமாம் கமல்.
அப்போ இந்த அளவில் ஒரு அரசாங்கம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நடத்திட்டு இருந்தா
இப்போ ஐயா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. அதிமுகவுடைய பொதுச் செயலர் சசிகலாமா என்ன சொல்கிறாங்க, அந்த நாற்பத்தோரு பேர் ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்துச்சு பாருங்க, இதில் கூட ஒரு அன்சர்டினிட்டி ஸ்டெபிலிட்டி இல்லாமல் துறை சார்ந்த ஒரு பவர்ஃபுல் ஆர்மி இல்லாமல் இருக்கணும் இல்லை, இல்லாதான் இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு.
கண்டிப்பாக அன்னைக்கு விவாதம் பண்ணியிருக்கோமே நம்ம, அன்னைக்கு பேசும்போது இதை பற்றி பேசியிருக்கோம்.
ஆமாம், பேசியிருக்கோம். இப்போ நேற்று பாருங்க ஒரு சம்பவம், கோவை சம்பவம், அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சம்பவம், இதெல்லாம் நாகரிக சமூகத்திற்கு ஏற்புடையதா?
அது மட்டுமா, அந்த அரக்கோணத்தில் ஒரு பெண் அதே மாதிரி ஒரு பெண் அலமரிச்சுது, டிவிலெல்லாம் பார்த்தோம் பார்த்தோமே அரக்கோணம், அப்புறம் கல் க க இது கள்ளக்குறிச்சி சாராயம் தொண்ணூறு பேர், அது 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 எவ்வளோ அது எல்லாமே எல்லாமே சார்.
ஆ சொல்லுங்க, அது நிறைய இருக்கு. ஆமாம் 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 ராணிப்பேட்டை சார், அது அது வேற தனி, நிறைய எல்லாமே இருக்கு பேக்கேஜா எல்லாம். எல்
தலை ஒழுங்காக இருந்தால் தான் எல்லாம் ஒழுங்காக இருக்கும் சார். முதல்ல தெரிஞ்சுக்கங்க, எந்த அமைப்பாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், தலைமை தலை சரியாக இருந்தால் தான் மற்றதெல்லாம் சரியாக இருக்கும்.
தலைன்னா வாழாடும்.
ஆமாம், வாழாடும் எல்லா எல்லா அமைப்புகளும் சரியாக இருக்கும். இப்போ தப்பிக்க முடியாது, ஏன் தப்பு பண்ணக்கூடாது, கடமை தவறிடக்கூடாது, இதெல்லாம் நம்ம செய்யலைன்னா நமக்கு பிரச்சனை வரும், ரொம்ப உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்காங்க, மேலேருந்து நம்மளை மானிட்டர் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகாரிகள் மட்டத்தில் வந்தால்தான் நாளைக்கு இங்கே கூட்டம் நடக்குது, தாறுமாறான கூட்டங்கள் வரும். வந்தால் நாளைக்கு யாரையும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நம்மளை தான் சொல்லுவாங்க, நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்கு நம்ம என்னென்ன முன்னேற்பாடுகள் பண்ணணும், இந்த காரியங்களெல்லாம் பண்ண வேண்டியது police தான்.
ம் ம் ம்
அந்த கடமைகளை ஏன் தவறுவதுங்கிறது இந்த மாதிரி police dgp நிர்வாகத்திலையும் மத்திய அரசோட உடன்பாடு இல்லாத ஒரு மாநில அரசு இருந்தால் நம்ம அதை விட வேறு என்ன வருத்தப்படுறதுக்கு, வேதனைப்படுறதுக்கு வேறு என்ன சொல்ல முடியும்?
ம் என்னென்னு ஒன்றும் புரியலையே.
எதுக்கெடுத்தாலும் எதுக்கெடுத்தாலும் எதிராக பேசுறது, எதுக்கெடுத்தாலும் சொல்கிறது, எதுக்கெடுத்தாலும் நாங்கள் மத்திய அரசு நாங்கள் எதுக்கு இது பண்ணணும், எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை நாங்கள் தான் பயன்படுத்துவோம் அப்படிங்கிறது எதேச்சதிகாரமாகவே எல்லா விஷயத்திலும் செயல்பட்டால், ஆளுநர் விஷயத்தை எடுத்துக்கோங்க, இந்த துணை வேந்தர் வேந்தர்கள் விஷயத்தில் வேந்தரே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் எல்லாம் பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த அந்த டிஸ்பியூட் வேறு போயின்னு இருக்கு.
ஒரு ம் ம்
ஏன்னா கவர்னரை சுத்தமாக ரூல்ட் அவுட் பண்ணுறாங்க. அப்போ எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு சட்டமும் தெரியல, சட்டத்தினுடைய அட்வைஸையும் எடுத்துக்காம ஒரு ஒரு மாநிலத்தில் அட்வொகேட் ஜெனரல் அட்வொகேட் அட்வொகேட் ஜெனரலாக நியமனம் பண்ணுறதே கவர்னர்னு இருக்குது சட்டத்தில். அவருக்கு ஊதியம், அவருடைய எல்லா செலவையும், அவருடைய மொத்த செலவுகளையும் பார்க்க வேண்டியது, நிர்ணயிக்க வேண்டியது ஆளுநர்னு இருக்குது. எல்லா எல்லாமே அவர் பேரில் நடக்கணும்னு இருக்குது. அவர் தான் எல்லாத்துக்கும் பதவி பிரமாணம் வைக்கணும்னு இருக்குது. அவர் அவர் விரும்புகிற வரைக்கும் தான் அவங்க பதவியில் இருக்கணும்னு இருக்கிறது. அத்தனை பொறுப்புகளும் ஆளுநருக்கு இருக்குது. ஆளுநர் எங்களுக்கு வேண்டாம்னு கேஸும் போட்டு அதில் ஜெயிக்கும் செய்கிறதுக்கு ரெண்டு நீதிபதி தீர்ப்பும் கொடுத்து இப்போ அது அந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்லாம் நின்றுட்டு இருக்கு. அது தீர்ப்பு கண்டிப்பாக அது உண்மை என்னவோ அது வரும். அது ஒரு பக்கம். இப்படியெல்லாம் இருந்து கொண்டு ஒரு ஆட்சியை நடத்தினால் அந்த ஆட்சிக்கு மரியாதையும் இருக்காது. அந்த ஆட்சிக்கு கீழே இருக்க அதிகாரிகள் அதை உள்ளுணர்வோடு செயல்பட மாட்டாங்க. இதெல்லாம் உணர்வு பூர்வமாக செயல்பட வேண்டிய விஷயங்கள். police டிபார்ட்மெண்ட்டுங்கிறது எனக்கு எப்போதுமே போலீஸில் ரொம்ப மரியாதை உண்டு. ஏன்னா அவங்க செய்கிற தொழிலை நம்ம செய்யவே முடியாது, ரொம்ப கஷ்டமான தொழில்.
ரொம்ப கண்ணியமான
கோர் ரோட்டில் கா மத்தியானம் நாற்பது டிகிரி வெயிலில் நின்றுக்கிட்டு ஒரு யூனிஃபார்ம் போட்டு நின்று கஷ்டப்படுறதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப க ஃபஸ்ட் அவங்கள அவங்களோட கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு நான் நினைப்பேன்.
நிற்கணும். அது சூப்பர் சூப்பரண்டா போலீஸும் முக்கியமான தலைவர் வரும்போது நடு ரோட்டுக்கு வந்து ஆகணும், இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ஆகணும். ஆமாம். ஆக அது ஒரு கஷ்டமான ஜாப்பு, அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது.
நாளைக்கு
அந்த மாதிரி ஒரு ஜாப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு அவங்க ஒரு ஒரு ஏதோ நம்ம சேவை செய்கிறோங்கிற எண்ணம், என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம செய்கிறது மக்களுக்காக சேவை செய்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் தான் சரியாக இருக்கும். தலையே சரியில்லைன்னு என்ன ஆகும்?
பேசுவோம்.
இதுதான் கேள்வி.
சரி, முதல் கட்டமாக எடுத்துக்கிறேன்.
ஆகையினால இந்த கேள்வி, இந்த இந்த விஷயங்களை வந்து இதெல்லாம் சாதாரணமாக ஆட்சியாளர்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா இது பெரிய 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 பாதிப்புகளை நாட்டுக்கு ஏற்படுத்தும். அதை அதை என்ன ரூல்ஸ் என்ன இருக்கோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
குமார் சார், இப்போ நம்ம அழகாக சொன்னார் எப்படின்னா, அடுத்து வரக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் இது ஒரு டிமோட்டிவாக இருக்கும்.
பாடம். ஆமாம்.
அது எப்படி பார்க்க
அதாவது இப்போ இருக்கிற அரசை ஆரம்பித்தவர் மறைந்த மாபெரும் ஒரு தலைவர் திரு அண்ணாதுரை அவர்கள் ஆரம்பித்த இயக்கம் ஆயிரம் ஆரம்பித்தது தான் திமுக. அவர் காலத்த காலத்தில் ஒரு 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 சம்பவத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். சட்டமன்றத்தில் அரிசி கடத்தல், அரிசி கடத்துகிற கேரளாவுக்கு அரிசி கடத்துகிறாங்கங்கிறது பெரிய கம்ப்ளைண்ட் அப்போ ஓடிக்கிட்டு இருந்த காலம். விழுப்புரத்தில் ஒரு பொதுக்கூட்டத்துக்காக அண்ணா அவர்கள் போயிட்டு போயிட்டு திருப்பி வர்றார். ராத்திரி ஒரு மணி ஒன்றரை மணி அளவில் வரும்பொழுது ரயில்வே கேட் அங்கே பூட்டி இருக்கிறது. ரயில்வே கேட் பூட்டின உடனே கே காரை நிறுத்தப்பட்டிருக்கு. எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு கான்ஸ்டபிள், ஒரு ஹெட் கான்ஸ் ஒரு கான்ஸ்டபிள் வந்து அங்கேருந்து வந்து காரை டிரைவரை கதவை திறங்க, டோரை தட்டி காரை சோதனை பண்ணணும்னு உடனே டிரைவர் உடனே சோதனை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட கூட பின்னால் போய் டிக்கெல்லாம் திறந்து காமிச்சு எல்லாம் பார்த்தாச்சு. பேக் டோரை திறக்கணும் அப்படின்னு உடனே பேக் டோரை பேக் டோரா அப்படின்னு அப்படிங்கிறாரு. பேக் டோரை திறந்து விட்றான்னு திறந்துட்டார். ஏன்னா அண்ணா தூங்கிட்டு இருக்காரப்போ வெளியே இருந்து பார்த்த உடனே சீஃப் மினிஸ்டர் பகலில் சட்டமன்றத்தில் சட்டம் ஏற்றிட்டு ராத்திரி கூட்டத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது இந்த சம்பவம் நடக்கிறது.
உள்ள
உடனே பார்த்த உடனே police பதறி, ஐயா மாலை, அவர் அவர் உயரத்துக்கு மாலை காரில் அவர் சைடில் இருக்கு, ஒரு சைடில். ஐயா நான் எனக்கு தெரியாது, நான் வந்து நான் தெரியாமல் நான் உங்கள் காரை நிறுத்திட்டேன், எனக்கு என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் தூக்கத்தில் முழிச்ச ஒரு அண்ணா என்ன பண்ணார், டிரைவரை டிரை டிரைவர் அந்த கான்ஸ்டபிளோட நம்பரை குறிச்சிக்கோன்னு வேறு சொல்லிட்டார். நம்பரை குறிச்சிக்கோன்னு சொன்னதுக்கு வேறு வேறு டேர்ம் வேறு வேறு ஃபார்மில் அவர் சொல்கிறாரு.
ஆமாம்,
ஆனால் அவர் இன்னும் பயந்து காலை பிடிச்சிட்டு விட மாட்டாங்க. நான் எனக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்க, எனக்கு என் வேலைக்கு ஏதாவது ஆபத்தாயிட்டுனா நான் குடும்பத்தை காப்பாற்ற முடியாதுன்னு உடனே உடனே அண்ணா, இல்லை நீ ஒரு நல்ல கடமை, நாங்கள்லாம் சட்டம் ஏற்றதோடு சரி, அந்த சட்டத்தை நீ நிறைவேற்ற பார்த்தியா, உனக்கு உன்னை உன்னை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு தான் ஏன் உன் நம்பர் வாங்கியிருக்கேன், நீ தைரியமாக வேலை பாருன்னு சொல்லிட்டு போனாராம். அப்படிப்பட்ட அவர் ஆரம்பித்த கட்சியில் இன்னைக்கு பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் அப்படிங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு.
திமுக.
திமுக ஆகி ஆகிவிட்டது. கழுது தேய்ந்து கட்டெரும்பான கதையில் வாக்கு உறுதியிலையும் வார்த்தை புரளவு புரள்வுலையும் வார்த்தைகளை பொய்யும் புரட்டும் சொல்லி தேவையில்லாமல் தன்னுடைய தங்களுடைய தவறுகளை பூரா மறைக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு பொய்யை தயார் பண்ணி ஒரு கருத்து விவாதத்தில் கூட அதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப கேவலமாக இருக்கிறது. மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்களே, கடைசியில் தேர்தல் வந்தால் நம்ம பணம் கொடுத்து ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. தேர்தல் வந்துட்டுனா ஏன்னா மக்கள் ரொம்ப பலகீனமாக இருக்காங்க, மக்கள் கரப்டு, மக்கள் நைன்டி பர்சன்ட் கரப்டாக இருக்காங்க, பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அவங்க அவங்க அதில் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காரியங்களை மட்டும் ஒழுங்காக பண்ணிடுறாங்க. இதெல்லாம் தான் இதெல்லாம் தான் எல்லாத்துக்கும் காரணம். இதனால தான் அதிகார மையம் வந்து யாரும் யாருக்கும் பயப்படாமல், யாரும் யாரையும் கட்டுப்படுத்தாமல் எல்லா துறையிலையும் எல்லா துறையிலையும் இந்த மாதிரி குறைகள் இருக்கின்றன. இது வந்து இவ்வளோ பெரிய நா மாநிலத்தில் ஏழரை எட்டு கோடி மக்கள் இருக்கிற ஒரு மாநிலத்தில் இப்படியெல்லாம் இருந்தால் அது என்ன ஆகும்? எதுவுமே சரியில்லை சார், எதுவுமே சரியில்லை. ரோடுகளை பார்த்தீங்கன்னா குண்டு குழியுமா பல வருஷமாக அப்படியே தான் இருக்குது. இப்படி இருக்காது ஒரு காலமும். இப்போ தொடர்ந்து ரெண்டு மூணு நாலு வருஷமாக அப்படி தான் இருக்கிறது. அது காரணம் சொல்லுவாங்க மெட்ரோ அப்படிம்பாங்க. சாராய கடை கடைகளில் இருந்துன்னா க அந்த ரோட்டில் பஸ்ஸுக்கு வண்டி போக முடியல, டிராஃபிக் police ஃபங்க்ஷனே பண்ணலை, டிராஃபிக் police ஃபங்க்ஷனே பண்ணல.
ம் ம் ம்
நான் பலமுறை பதிவு பண்ணியிருக்கேன். க கண்ணால் பார்க்க முடியறது இல்லை. ஒரு இப்போ சாலிகிராம அருணாச்சலம் ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா போகவே முடியாது. ஒரு ரோட்டில் ரெண்டு ட்ராக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க கார், இந்த பக்கம் ரெண்டு சைடு, இந்த பக்கம் ரெண்டு சைடு. இது என்ன, யாராவது வெளிநாட்டுக்காரவங்க வந்து பார்த்தாங்கன்னா வெளிநாடுகளில் எப்படி இருக்கிறது ரோடுகள்லாம் யாராவது ஒரு செகண்ட் நிறுத்த முடியாது, ஒரு செகண்ட் நிறுத்த முடியாது காரை ரோட்டுகளில்.
ரொம்ப
அவ்வளவு கண்டிப்பாக போலீஸும் இருக்காது, எல்லாம் மானிட்டர் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நின்னா நிறுத்தினா அதில் நிறுத்தினா வித்தின் செகண்ட், ஒரு பத்து செகண்டில் அங்கே police வந்துடும், உடனே போட்டு ஃபைன் போட்டு வண்டி தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ நிர்வாகம் என்பது அந் அந்த காலத்தில் நீங்கள் காங்கிரஸ் காலத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கங்க, ஒரு கிராமத்தில் ஒரு police வேன் வந்ததுன்னா அடுத்த கிராமத்துக்கு வரும்போது அந்த ஊரில் இருக்க குற்றவாளி பூரா ஓடி போயிடுவான். ஊர் ஊரில் இருக்க மாட்டான், ரெண்டு நாளைக்கு இருக்க மாட்டான், நாளே காணாது. ஒரு ஒரு வேன் வரும், ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் நாலு police வருவாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கு. வைஸ்ராய் காலத்தில், வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் வெள்ளைக்காரங்க வைஸ்ராய் வருவாராம் ஜீப்பில், கல்யாணம் சார் எனக்கு சொல்லுவார், மகாத்மா காந்தி செக்ரட்டரி கல்யாணம் சார் எனக்கு இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் வந்தால் நாங்கள்லாம் போய் நின்று சல்யூட் பண்ணுவோம். அவர் ஹலோ ஜென்டில்மேன் விஷ் பண்ணிட்டு போவாங்க. அவன் நம்ம நாட்டில் சுதந்திர போராட்டம் நடக்குது, அவனுக்கு எதிராக போராட்டம் நடக்குது, நமக்கு ஆபத்துன்னு அவன் நினைக்கிறது இல்லை. அவ்வளோ ஸ்ட்ராங்காக police வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வச்சுருந்தாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தா எல்லாம் எது எதுக்கோ அது செயல்பட செயல்பாடுகள் வந்து பலகீனமாகி இப்படியெல்லாம் ஆகிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நம்மளுடைய இந்த விவாதத்துடைய நோக்கமாக இருக்கும் என்பதற்காக தான் இந்த விவாதத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி நீடிச்சது நீடித்தது என்று சொன்னால் மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க என்பதை நான் ரொம்ப வருத்தத்தோடு பதிவு பண்ணி கொள்கிறேன். சரவண பெருமாள் எஸ்ஐடியை பற்றி சொன்னார், எஸ்ஐஆர் பற்றி. அதாவது இதை எதுக்கு ஒரு அரசு, ஒரு மாநில அரசு இதை எதுக்கலாமா? இது ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப இதுக்கு ரொம்ப அதிகமாக யோசிக்க வேண்டியதில்லை, நிறைய நாலேஜும் தேவையில்லை இதுக்கு. இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். மத்திய அரசு என்ன சொல் அரசாங்கம் என்ன சொல்கிறது, இந்த நாட்டினுடைய ஒரு ஒரிஜினல் குடிமக்களுக்கு எந்த வகையிலையும் அவங்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்படாது. அது சரியாக இருக்கா, அவர்கள் இருக்கிறார்களா? அந்த ஒரு நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கான பேர் பிறக்கிறார்கள், லட்சக்கணக்கான பேர் இறக்கிறார்கள், லட்சக்கணக்கான பேர் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க, பதினெட்டு வயசு நெருங்குறாங்க, லட்சக்கணக்கான பேர் புலம்பெயர்ந்து வேறு வேறு மாநிலங்களில் போய் வேலைக்கு போயிடுறாங்க, இன்னும் சிலர் வந்து வெளிநாடுகளுக்கு போய் வருஷக்கணக்கில் இருக்கிறாங்க, அல்லது போயிட்டு வர்றாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறது. இது இது ரொட்டீன் ஒர்க்கு, இது ரொட்டீனாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. அப்போ இதை வந்து இது பல ஆண்டு காலமாக இது செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் இதை ச எதுதான் சரின்னு கண்டுபிடிச்சி எந்த எந்த வாக்கு போட்டாலும் உண்மையான குடிமக்களுக்கு வாக்கு எந்த வகையிலும் பாதிப்பு வராது என்று மத்திய அரசு சொல்லி கொண்டிருக்கிறது. அதில் வந்து நீங்கள் இல்லை இவங்கள தான் ஓட்டு உரிமைங்கிறது அவ்வளோ ஈஸியாக இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் வெளிநாட்டுகளில் பணியாற்றி விட்டு அங்கே ஓட்டு அவங்களுக்கு அப்போ கூட ஓட்டிங் க்ரீன் கார்டு கிடைக்கும், ஓட்டு ஓட்டிங் ரைட் வந்து அதுக்கு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். ஓட்டு போடுறதுங்கிறது இன்னொருத்தன் வந்து நம்ம நாட்டினுடைய க அரசியலில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுங்கிறத ரொம்ப சீரியஸான தப்பாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் என்ன நினைக்கிறாங்க, அதை பற்றியே கவலை இல்லை, பர்மாலேருந்து வரலாம், அங்கே அங்கே வெளியே எங்கேருந்தாவது வந்தாலும் எங்கேருந்து எங்கேயாவது ஒரு ஓரத்துலேருந்து ஓட்டு போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ இதில் வந்து இந்த மாதிரி உள்நோக்கம் கொண்ட ஒரு கற்பனையான ஒரு நிழல் யுத்தத்தை நடத்தி கொண்டு மத்திய அரசையும் எதிர்த்து எதிர்த்து கொண்டு இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் கடன் சுமை வேறு அதிகம், எக்கச்சக்கமான கடன் வாங்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் எந்த காலத்துலேயும் யாரும் காமராஜர் காலத்தில் காமராஜரெல்லாம் எடு எடுத்துக்கிட்டால் ஒரு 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 சினிமா தேட்டருக்கு, அது திருநெல்வேலியில் டவுனில் ஒரு தேட்டர் திறக்கிறதுக்கு அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணாமல்
அனுமதி
அனுமதி கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காரு, திறப்பு விழா வைக்கணும்னு சொல்லிட்டு. அது காமராஜர் பேரை பயன்படுத்தியிருக்காரு. கலெக்டர் ஒத்துக்கலை. கலெக்டர் பசுபதினு நினைக்கிறேன், கலெக்டர் ஒத்துக்கலை. கலெக்டர் ஒத்துக்கலைன்னு உடனே நான் யார் தெரியுமா அப்படியாலும் இப்படியாருன்னா அது அவர் ஒத்துக்கலை, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் இப்போ எப்படி கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாரு. அதை வந்து காமராஜர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. காமராஜர் என்ன சொல்கிறாரு, சார் அப்படியே சொன்னார், உங்களை அவர் வேணால் அப்படியா இருக்கலாம் இப்படியா இருக்கலாம், ரெண்டு மூணு வார்த்தையை சேர்த்து சொல்லிவிட்டார். ஆனால் அதை ஒன்றுமே சொல்லலை. அவருக்கு அவர் அவர் அதை அனுமதிக்க முடியல, அதை அதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. கொஞ்ச நாள் கழித்து போனால் அது என்ன விஷயம்னு விசாரிச்சுட்டாரு, தெரிஞ்சு போச்சு. நேராக அந்த கலெக்டர் வீட்டுக்கு போய் அவரை கலெக்டர் நம்ம வீட்டுக்கு வராருன்னு உடனே, க முதலமைச்சர் நம்ம வீட்டுக்கு வராருன்னு உடனே காமராஜர் வந்து ஏதோ நமக்கு நடக்க போகுது அந்த சம்பவத்தினால அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்திருக்கிறார். வந்த உடனே அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, என்ன என்ன நீங்கள் பண்ணது தான் கரெக்டு, நான் என்ன இருந்தாலும் நாங்கள் கலெக்டர் ஆக முடியாது, நீங்கள் க முதலமைச்சர் ஆகலாம், நான் கலெக்டர் ஆக முடியாது, நீங்கள் செஞ்சது தான் கரெக்டு, இந்த மாதிரி கலெக்டர் தான் நான் உங்களை உங்களை ஊக்குவிக்கிறதுக்காக உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு வந்திருக்கார்.
நீங்கள்
அப்பேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த, கக்கன் வாழ்ந்த என்ன இந்த நாட்டில் இந்த மாதிரி தலைமைகளை வந்து பணம் பண்ணுறதுக்கும் செல்வாக்கை நிறுத்துறதுக்கும் வாரிசு அரசியலை வளர்க்குறதற்கும் எல்லாரும் போட்டி போட்டு கொண்டு இருந்தால் நம்மளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்பதுதான் இப்போ மக்களுடைய கவலை.
கவலை.
இதில் என்ன விசேஷம்னா, இந்த மீடியாக்கள்லாம் வந்ததுனால, இந்த மாதிரி விவாதங்கள்லாம் நடக்கிறதுனால, செல்ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனெல்லாம் கையில் வச்சுருக்கிறதுனால எல்லாமே கிராமங்களுக்கு போய் சேர்ந்து விடுகிறது. எல்லா மக்களுக்கும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள் தெரிந்து விடுகிறார்கள். ஆகையினால அவ்வளோ ஈஸியாலாம் மக்களை காசு கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைத்தால் காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு கூட சில ஊர்களில் முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஊரில் ஊர் நன்மைக்காக எல்லா விஷயமும் தெரிஞ்ச தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் நாலு பேர் சேர்ந்து பணம் தந்தால் வாங்குங்க, ஐயாயிரம் கூட தந்தால் வாங்க, பத்தாயிரம் தந்தால் கூட வாங்கிக்கங்க, ஆனால் ஓட்டு போடாதீங்க.
ஆமாம், கரெக்டு.
ஓட்டு போடலைன்னா அந்த இந்த கான்செப்டே அழிஞ்சு போயிடும். அடுத்த தேர்தலில் யாரும் ஓட்டு போ பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆகையினால இப்படி ஒரு நிலைமை கிராமங்களில் உலாவி கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் அரசாங்கம் கவனத்தில் கொண்டு நம்ம செஞ்சால், நம்ம ஒழுங்காக ஆட்சியை நடத்தினால், ஒழுங்காக மக்களுக்கு சேவை செய்தால் நமக்கு நம்மளை தோ ஆள்வதற்கு மக்கள் அனுமதி அனுமதிப்பார்கள். அப்படி இல்லை என்றால் நம்மளை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் என்பதை மட்டும் மனதில் கொண்டு நீங்கள் ஆட்சியை நடத்த வேண்டும் என்று தான் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் இதை ஸ்டடி பண்ண வரைக்கும் எனக்கு இதில் என்ன இருக்குன்னா, இப்போது வெங்கட்ராமன், ஜி வெங்கட்ராமன் நினைக்கிறேன், ஜி வெங்கட்ராமன் ஜூனியர் ஆஃபீஸராக இப்போ எட்டாவது இடத்துல இருந்தவரை வச்சுருக்காங்க.
எட்டாவது இடம்
இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் அந்த அந்த அம்மா சீமா அகர்வாலுக்கு வந்து அடுத்த ஜூனில் மேபி அவங்க வந்து பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க ஓய்வு பெறணும். அதனால் அவங்க அவங்க அந்த இது இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நாட் எலிஜிபிள்னு வந்துடுவாங்க, இவரை போட்டுடலாம், அடுத்த அஞ்சு பேர் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் இவரை கொண்டு வந்துடலாங்கிறது இவங்க நினைக்கிறாங்க.
அதுதான்.
பிளான் பண்ணி தான் கொண்டு வராங்க.
சரி
அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க.
சரி.
அதனால ஜூனியரை கொண்டு வராங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன், விதிமுறை விதிமுறைகள் முக்கியம். நீங்கள் யார் வேணாலும் கொண்டு வாங்க, விதிமுறைங்கிறது ஒரு நீதிமன்றம் கொடுத்துருக்க உத்தரவு. அது அதில் வந்து இந்த மாதிரி ஜூனியர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அடிஷ்னல் எல்லாம் போடக்கூடாதுன்னு இருக்கிறது. அப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும் இல்லையா?